இந்தியாவுல ஜிஎஸ்டி அப்படிங்கிறது எப்பவுமே ஒரு டிபேட்டபிளான விஷயமா தான் இருந்துட்டு இருக்கு. ஜிஎஸ்டில எந்த பொருளுக்கு எவ்வளவு ஜிஎஸ்டி போடுறாங்க, ஏன் இதுக்கு இவ்வளவு ஜிஎஸ்டி நிர்ணயம் பண்ணிருக்காங்க, ஒரு அத்தியாவசிய பொருட்களுக்கு அதிகமா இருக்கு, தேவையே இல்லாத விலை உயர்ந்த பொருட்களுக்கு கம்மியா இருக்கு அப்படின்னு இது சம்பந்தமான நிறைய டிபேட் தொடர்ந்து இருந்துட்டு இருக்கிறத பாக்குறோம். அப்படி இருக்கிற சூழ்நிலையில இந்திய பிரதமர் நரேந்திர மோடி இன்னைக்கு வெளியிட்ட சுதந்திர தின உரையில இது சம்பந்தமான ஒரு முக்கியமான விஷயத்தை அட்ரஸ் பண்ணிருக்காரு. ஜிஎஸ்டில நாங்க கூடிய சீக்கிரம் சீர்திருத்தங்களை கொண்டு வர போறோம் அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. இந்த சீர்திருத்தங்கள்லாம் எதன் அடிப்படையில இருக்க போகுது, முக்கியமா ஜிஎஸ்டி கவுன்சில் என்னென்ன விஷயங்களுக்காகலாம் சீர்திருத்தம் வேணும்னு இவங்க முன்னாடி கோரிக்கை வச்சிருக்காங்க அப்படிங்கிறது தான் இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்க போறோம். பிரதமர் நரேந்திர மோடி பேசின சுதந்திர தின உரையில முக்கியமான விஷயத்தை குறிப்பிட்டாரு. அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஜிஎஸ்டி கவுன்சில் எங்களுக்கு வச்ச நிறைய பரிந்துரைகளை நாங்க பரிசீலனை செஞ்சுட்டு வரோம், அதுக்கு ஏத்த மாதிரி ஜிஎஸ்டில பல சீர்திருத்தங்களை கொண்டு வர போறோம், அதுவும் கூடிய சீக்கிரமா தீபாவளிக்கு முன்னாடியே இந்த சீர்திருத்தங்களை நாங்க கொண்டு வந்துருவோம், நாட்டு மக்களுக்கு தீபாவளி பரிசா இதை நான் அர்ப்பணிக்க போறேன் அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. அது என்னென்ன சீர்திருத்தங்கள் அப்படின்னு பார்க்கும்போது இந்த ஜிஎஸ்டி இந்தியால எப்படி ஒர்க் ஆயிட்டு இருக்கு அப்படின்னு ஒரு ஓவர்வியூ பார்க்கலாம். ஜிஎஸ்டி அப்படிங்கிறத கடந்த 2017 ஜூலை 1ஆம் தேதி அறிமுகப்படுத்துறாங்க. இந்தியால நிறைய இன்டைரக்ட் டாக்ஸஸ் எல்லாம் இருந்துட்டு இருந்தது, அது எல்லாத்தையுமே ரொம்ப குழப்பமா இருக்கு. இது எல்லாத்தையுமே நாங்க ஒரே ஃபார்மேட்குள்ள கொண்டு வர போறோம் அப்படிங்கிறதுக்காக தான் ஜிஎஸ்டி அறிமுகப்படுத்தினாங்க. ஜிஎஸ்டியை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு பொருட்களுக்கு ஏத்த மாதிரி 5%, 12%, 18%, 28% அப்படின்னு 4 கேட்டகரியா பிரிச்சிருக்காங்க. சோ இந்த கேட்டகரிக்குள்ளதான் பொருட்களுக்கு ஏத்த மாதிரி ஜிஎஸ்டியை டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ இதுல இருக்கக்கூடிய சிக்கல்களை நிவர்த்தி பண்றதுக்காக தான் புதிய சீரமைப்பு கொண்டு வரோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முக்கியமா ஜிஎஸ்டி கவுன்சில் இவங்களுக்கு என்னென்ன கோரிக்கைகள்லாம் வச்சாங்க, என்னென்ன பரிந்துரைகள்லாம் இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, முதல் விஷயம் அத்தியாவசிய பொருட்களுக்கான விலையை கட்டுக்குள்ள கொண்டு வரணும் அப்படிங்கிறது. இந்தியா ஒரு மிகப்பெரிய மக்கள் தொகை கொண்ட நாடு அப்படின்னு பாக்குறோம். அப்படி இருக்கும்போது பல நிறுவனங்களும், குறிப்பா வெளிநாட்டை சேர்ந்த நிறுவனங்கள், ஏன்னா இந்தியாவோட சந்தை ரொம்ப பெருசு, இங்க வந்து வியாபாரம் பண்ணோம் அப்படின்னா கன்சியூம் பண்றதுக்கு நிறைய மக்கள் இருக்காங்க அப்படின்னு நினைப்பாங்க. ஆனா விலைவாசி ஒரு லிமிட்டை தாண்டி போகும்போது மக்களோட அந்த கன்சியூமிங் கெப்பாசிட்டி அப்படிங்கிறது குறைஞ்சுக்கிட்டே வருது. ஸோ இதை இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்னா விலைவாசியை நம்ம கட்டுக்குள்ள வைக்கணும், மக்களுக்கு அத்தியாவசிய பொருட்களுக்கான விலையெல்லாம் குறைக்கணும். அப்படி குறைச்சோம் அப்படின்னா மக்கள் அதிகமா ஸ்பெண்ட் பண்ண ஆரம்பிப்பாங்க. ஸோ இதன் மூலமா இந்திய பொருளாதாரமும் வளர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால அத்தியாவசிய பொருட்களுக்கான விலையை குறைக்கணும் அப்படின்னு ஜிஎஸ்டி கவுன்சில் பரிந்துரைச்சிருக்காங்க. அடுத்தது நம்ம முன்னாடியே சொன்னோம் 5, 12, 18, 28 அப்படின்னு 4 பிரிவுகள்ல இந்த ஜிஎஸ்டி இருக்கு அப்படிங்கிறத. இதை குறைச்சு 2 பிரிவுகளா, 2 கேட்டகரிஸா இதை மாத்தணும். அப்படி மாத்தும் போது இதுல இருக்கக்கூடிய நிறைய சிக்கல்களை நம்ம தவிர்க்க முடியும் அப்படின்னு ஜிஎஸ்டி கவுன்சில் சொல்லியிருக்காங்க. ஒன்னு ஸ்டாண்டர்ட், இன்னொன்னு மெரிட். ஸோ இந்த 2 கேட்டகரிஸை மட்டும் கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா இன்னுமே இந்த ஜிஎஸ்டியை நம்ம மக்கள் கிட்ட எடுத்துட்டு போறதுக்கும் பொருட்களை இதுக்கு கீழே நம்ம லிஸ்ட் பண்றதுக்கும் சுலபமா இருக்கும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. மூணாவது முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா ஜிஎஸ்டி ஃபைல் பண்றது. தொழில் நிறுவனங்கள், வணிகர்கள், குறிப்பா எம்எஸ்எம்இ மாதிரியான துறையில பிசினஸ் பண்றவங்க எல்லாம் ஜிஎஸ்டி ஃபைல் பண்றதுக்கு ரொம்ப சிரமப்படுறாங்க. ஸோ ஜிஎஸ்டி ஃபைலிங் ப்ராசஸை ரொம்ப எளிமைப்படுத்தணும் அப்படிங்கிறதும் இந்த கவுன்சிலோட ஒரு முக்கியமான பரிந்துரையா இருக்கு. ஸோ இதெல்லாம் தான் ஜிஎஸ்டி கவுன்சிலோட ஒரு முக்கியமான பரிந்துரைகளா இருக்கு. பிரதமர் நரேந்திர மோடி குறிப்பிட்ட மாதிரி வரப்போற தீபாவளிக்கு முன்னாடியே இந்த சீர்திருத்தங்கள்லாம் கொண்டு வந்து தீபாவளி பரிசா மக்களுக்கு கொடுக்க போறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ தீபாவளிக்கு முன்னாடியே நமக்கு விலைவாசி எல்லாம் கட்டுக்குள்ள வருதா அப்படிங்கறதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.